கோட்டை காளியம்மன் அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்றார் மருதிப்பட்டி கவியரசன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பூங்குன்ற நாடு அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பூங்குன்ற நாடு கட்டப்படக்கூடிய எஸ்எஸ்கே நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பாடுகிறோம். தற்சமயம் களமிறங்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்ற நாடு ஸ்ரீ வேலங்குடி சாமிநாதை வாசக துணையோடு ஏஎம்கே நண்பர்களுக்கு இதுதான் முதல் களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அறிமுக அணி இன்றைய களம்தான் இவர்களுக்கு முதல் களம். சீரியலில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR குமாரபுரம் காலைக்கு பெருமை சேர்த்திடமா? இல்லை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் பூங்குன்ற நாடு ஸ்ரீ வேலங்குடி சாமிநாதை வாசக துணையோடு ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வடத்தின் நடுவே நடுங்கள் பதித்து பாசம் பேச பார்க்காமல் பாதாளத்தை வெட்டும் எவனை பாச கைவழி வெல்லு வட கயிற்றை கழுத்தில் இணைத்து ஆடுகின்ற காலையா? இல்லை வீரம் எங்கள் தாய் வந்த நாடாட்டு வட முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களா என பொருந்தி என்று பார்ப்போம். அப்போ நூத்தி ஏழு போறதுக்கு வழிவகுப்ப நூத்தி ஏழுக்கு பின்னாடி முன்னாடி இருக்கிற வண்டியை எடுத்துக்கா. நூத்தி ஏழு போற ஆம்புலன்ஸ் போற வழிவகுப்ப. இந்த மாதிரி சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் வெள்ளி பாத்திரங்கள் உரிமையாளர் தங்க நகை மாளிகையுடைய உரிமையாளர் அண்ணன் கேபிஆர் அவர்கள் சார்பாக கட்டில் ஒரு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் கேபிஆர் வெள்ளி பாத்திரங்கள் உரிமையாளர் கேபிஆர் தங்க தங்க நகை மாளிகையுடைய உரிமையாளர் அண்ணன் கேபிஆர் அவர்கள் சார்பாக கட்டில் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கிறார் இளம் வர்ணனையாளர் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை சச்சின் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். இளம் வர்ணனையாளர் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை சச்சின் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR குமாரமனது காலையில் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை கட்டாயம் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாங்குடி சாம்பிராணி வாசகர் துணையுடன் ஏழை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் விழாவில் சிறப்பிக்க வருகின்ற மேல வளவு கிஷோர் அவர்களை விழாத்துறையின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். சீக்கிரம் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நாட்டிய
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR குமாரமனது காலைகள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்ற நாடு ஸ்ரீ வேலங்குடி ஏஏ நண்பர்கள் சாமியாரி வாசக துணையோடு ஏஏ நண்பர்களுக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை வெல்வதற்கு கள்ள ராத்திரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா?
பூங்குன்றம் நாடுக்கு பெருமை சேர்த்தவா?
காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆறு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆபாரக்காடு மண்ணில் மைந்தர் சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் சார்பாக அல்லூர் மோதிரப்படது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குல அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற பருத்திப்பட்டி கதிரவசமனது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பூங்குன்ற நாடு கடம்பர் குழு எஸ் எல் கே என்பவர்கள் தங்களை தயார் நிலையத்திற்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் செல்லமுத்து அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பையூர் என்என்கே கபடி என்பவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அணியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நாட்டிய
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை சீமையிலே பையூர் என்என்கே கபடி நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை கொட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR குமாரமனது காலைகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேலங்குடி சாம்ராஜ் வாசர் துணையுடன் ஏனைய நண்பர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தலைவர் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தியவா, சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்தியவா? யார் என்று ஒருங்கிருந்து வாழ்வோம். சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள்,
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடு கடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR குமாரபுரம் காலைக்கு துடிப்புடன் வளம் கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி அடங்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்கள் வந்து சிவகங்கை மாவட்டம் தான் சிவந்த மண்ணிற்கு சொந்த காரர்கள் தான். அறிமுக களத்திலே முதல் களத்திலே திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்ற நாடு சாம்பிராணி வாசல் உடனோடு ஸ்ரீ வேலங்குடி ஏஎம்ஏ நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையார் கோவில் கலசத்தின் உச்சியில் இருந்து பார்த்தால் மதுரை மாநகர் மீனாட்சி அம்மனின் ஆலய கவசம் தெரிகின்ற அளவிற்கு தமிழரின் கலாச்சாரத்தை நிலைநாட்டிய தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டை வட மஞ்சுவிரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றார் காளையார் கோவில் நகர் பிரபாகரன் கலைக்கூடம் PK Media சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வேற உலகம் மாறி தேவன் என்ன போட்டு போடுறாங்க.
சீட்டியை கையெழுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியை கையெழுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். புகுந்த களம் பூமணக்க, தொட்ட களம் தொடங்கி நிற்க, பார் நோக்கி இரு கொம்புகளும் உயர்ந்து நிற்க, பார்வையாளர் கண்கள் சிவக்க, விளையாடும் வீரனின் பதினெட்டு கைகளும் உயர்ந்து நிற்க, தற்சமயத்திலே திரளிலே தீவரக்க புள்ளியே புள்ளி இழப்பு ஆடிக்கொண்டிருக்கின்ற விளையாட்டு வடமஞ்சுவிரட்டு. தொலை
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய இளைஞர்களின் தலைவர் ஜி செந்தில் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இளைஞர்களின் தலைவர் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய இளைஞர்களின் தலைவர் ஜி செந்தில் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகிறார் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய இளைஞர்களின் தலைவர் ஜி செந்தில் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR குமாரபுரம் காலைகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடங்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாங்குடி சாம்ராஜ்ய வாசகர் துணையுடன் ஏ நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வியர்க்காமல் விளையாட முடியாது, விவசாயிகள் இல்லாமல் வளர முடியாது. விவசாயிகளை உருவாக்கி உன் லட்சியத்தை பலமாக்கு. விதைப்பது யார் வேண்டுமானாலும் விதைக்கலாம், வளர்ப்பது நம் கையிலே என்று ஆடிக்கொண்டிருக்கிற காலைக்கு கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் பார் கடைசி பத்து நிமிடம். வீரர்கள் கவன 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 ஆக்ரோஷ தேவையில்லை. இந்த கலையை நாட்டில் ஆரம்பிச்சிடலாம். நல்லா சிறப்பாக இருக்கிறோம்.
சீனியர்கள், வீரர்களை, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை நடைபெறுவதற்கு சிறப்பிப்பதற்காக வருகை மதுரை மாவட்டம் ஐயூர் விழா கமிட்டி மற்றும் ஐயூர் அணியுடைய அணி தலைவர் சோழர் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
பட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறு உன்னை பின்தொடர, இணைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு பெற, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புள்ளி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காலை எர்களால் என பொறுத்திருந்து வாழ்வோம், யார் என்று பொறுத்திருந்து வாழ்வோம். கட்டுத்தரையை காட்டிய பாசமெல்லாம் இன்று புகழ்வாட புள்ளில் இழப்பு ஆடும் காளையின் கழுத்தில் தொங்கும் திருக்காலை தீபத்தை கிளப்பி ஆடுகின்ற ஒற்றை காளையா இல்லை கலைஞர் ஊர் சென்றாலும் கம்பீரம்தான் குறையாது. வெற்றி எங்கள் கையில் நினைத்து ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா யார் என்று பொறுத்திருந்து வாழ்வோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R Kumar அவர்கள் காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாங்குடி சாம்பிராணி வாசகர் துணையுடன் ஏஎன்ஏ நண்பர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமைய நாயகனா
கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா என்ற வீரமா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடுகளுடைய மாநில கௌரவ தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் உரிமையாளர் அன்பு தங்கராஜ் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடுகளுடைய கௌரவ தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் மற்றும் தங்கமாளிகை உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மண்ணாம் சிவகங்கை மண்ணிலே என் என் கே அவர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையை முரத்தால் வேட்டி அடித்த வீரர்கள் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திய சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாங்குடி சாம்பிராணி வாசகர் துணையுடன் ஏஎன்ஏ நண்பர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காவல்துறை ஆட்சிமார் மற்றும் அசோக் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏழைகள் நெருங்கிவிட்ட காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரமும் வீரமும் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு வீரரே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அழைப்பில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்ற சிவகங்கை மாவட்டம் சிதம்பரம் டிஎன்சிஎஸ் செந்தில் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அழைப்பதற்கு சிறப்பிப்பதற்காக வருகை சிலம்பரசன் டிஎன்சிஎஸ்சி செந்தில் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அழைப்பதற்கு சிறப்பிப்பதற்காக வருகை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளவரசி வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் அரிட்டாபட்டி மூத்த வீரர்கள் திரு கண்ணன் அவர்களையோ திரு அசோக் அவர்களையோ விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காவல்துறை அசோக் ராஜசேகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. லாஸ்ட் பார் போர் கடைசி விழா. எங்கப்பா சீக்கிரம் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பிலா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரர்கள் ஏழும்
வரமில்லா ஆட்டமே வனவரை ஓற்றும். ஆட்டங்கள் புதியல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழை மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
லாஸ்ட் பார் த்ரீ கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்று இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அள்ளூர் மோகன் அவர்கள் காலை அரிட்டாபட்டி இளமனாகிற அணித்தலைவர் கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி விழாவில் சுட்டப்படுகிறார்கள். மேலும் அவர்கள் இணைந்து வந்த அசோக் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி விழாவில் சுட்டப்படுகிறார்கள். பிள்ளையார் பட்டி கோட்டை காளியம்மன் வீரர்கள் ஆயிரத்தி பயன்படுத்த பிள்ளையார் பட்டி கோட்டை காளியம்மன் வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டியா இல்லையா போட்டி வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்காப்பா காலையா காலைகளா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் பார் கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமைய நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா என்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களை வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி வந்துவிட்டான். கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடிகள், உயர்த்துங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆட்டம் ஓட்டம் மழை தந்திரா வெற்றி பரிசு நிலை நாட்டிய சிவகங்கை மாவட்டம் வேலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR குமார் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றார் பத்திர எழுத்தாளர் சிவகங்கை பத்திர எழுத்தாளர் அறிவு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக மதார் விக்கி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக.